அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் மூலமாக காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கென்று காவல் சிங்கம் டெஸ்ட் சீரியஸ் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆல்ரெடி ஒரு பேட்ச் போயிட்டுருக்கு. இது பேட்ச் 2க்கான அட்மிஷன், சரிங்களா? அப்போ நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்கும் 6லேருந்து 12 வகுப்பு வரை இருக்கக்கூடிய புதிய பள்ளி பாடப்புத்தகத்தை அடிப்படையாக கொண்ட காக்கியின் காதலன் புத்தகங்கள் நம்ம PDF வடிவில் கொடுப்போம், சரிங்களா? அப்போ நம்ம டெஸ்ட் ஷெடியூல் பார்க்குறீங்க, நீங்கள் ஸ்கூல் புக்கை தான் படிக்கணும், சரிங்களா? நிறைய பேரால் ஸ்கூல் புக்கை வந்து படிக்க முடியாது. முதல் முறை படிக்கும்பொழுது நிறைய சிரமங்களை வந்து எதிர்கொள்வீங்க. அப்போ முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ரெஃபரன்ஸுக்கு நீங்கள் நம்மளுடைய மெட்டீரியல் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய டைம் இருக்குது. அதனால் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டே நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ரிவிஷனுக்கு நம்மளோட மெட்டீரியல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சிலர் இருப்பீங்க, சார் என்னால் ஸ்கூல் புக்கில் படிக்க முடியல சார், எல்லா விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்றவங்க நம்ம மெட்டீரியலை மட்டும் படிங்க, நம்ம கொடுக்குற டே ஷீட்ஸை படிங்க, நம்ம கொஷின் பேப்பரை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதுவே உங்களுக்கு போதுமானது. இது யாருக்கு? என்னால் ஸ்கூல் புக்கை படிக்க முடியல சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக, சரிங்களா? அடுத்ததாக உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் கொஷின் எல்லாமே நம்ம வந்து மெட்டீரியலாக கொடுத்துருவோம் 6த்துலேருந்து 12th வரைக்கும், சரிங்களா? அடுத்ததாக ஸ்கூல் புக் பேக் கொஷின் 6த்துலேருந்து 10th வரைக்கும் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், சரிங்களா? இப்போ நம்ம காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு அப்படின்னு சொல்லும்பொழுது பார்ட் ஏவில் உங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் எல்லாம் வந்துடும், சரிங்களா? ஜிகே வந்துடும். பார்ட் பி அப்படின்னு சொல்லும்போது communication skills Tamil and English இது ரெண்டும் இருக்கும். ப்ளஸ் வந்து மேக்ஸு சைக்காலஜி இதுவும் இருக்கும். அப்போ பார்ட் பியில் யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்களால தான் சப் இன்ஸ்பெக்டர் ஆக முடியும், நல்ல ஒரு மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ரொம்ப எளிமையாகவே இந்த பார்ட் பியில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அதனால் பார்ட் பியில் நீங்கள் முழு மதிப்பெண் எடுப்பதற்காக உங்களுக்கு communication book Tamil and English இது ரெண்டுமே உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டே ஷீட்ஸ் 100 நாட்களுக்கு நம்ம வந்து திட்டமிட்டிருக்கோம், சரிங்களா? 100 நாட்களுக்கு திட்டமிட்டிருந்தாலும் இது ஒரு 250 நாட்களுக்கு உங்களுக்கு நம்ம கொடுப்போம், சரிங்களா? அப்போ இந்த ஷெடியூலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 8 மாதம் பிளானிங்காக இருக்கும். ஏன் சார் 8 மாதம் வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க, உடனே நோட்டிஃபிகேஷன் வரதா எல்லோரும் சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே இல்லை, சரிங்களா? நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் படி 2010 சப் இன்ஸ்பெக்டரு பேட்சில் ஒரு 400 சில்லற ப்ரொமோஷன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க அந்த வருஷம். அப்போ அதில் உருவாகக்கூடிய வேக்கன்சியில் 40% வந்து ப்ரொமோஷனில் ஃபில் பண்ணிடுவாங்க. பேலன்ஸ் இருக்கிற 60% வந்து டைரக்ட் ரிக்ரூட்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து எடுப்பாங்க. அப்போ அந்த வேக்கன்சி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 2023 உருவான வேக்கன்சி. இது ரெண்டுத்தையுமே சேர்த்து தான் கால்ஃபர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் உடனடியாக உங்களுக்கு வந்து கால்ஃபர் பண்ண மாட்டாங்க. வெப்சைட்டை கிளியர் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஜூன் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அதுலேருந்து ஒரு 6 மாதம் காலம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு. அப்போ உங்களுக்கு 2024 லாஸ்ட்டில், அப்படி இல்லைன்னா 2025 தான் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு 2024 வந்துடும். அப்போ இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னும் நாள் இருக்குது அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக கிடையாது. உங்களோட திட்டத்தை வந்து இவ்வளோ நாள் இருக்குது, அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட திட்டத்தை நீங்கள் வந்து வகுத்துக்குங்க அப்படின்றதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். யாருமே டிமோட்டிவேட் ஆகிறதுக்காக சொல்கிறேன். இருக்கிற ஃபேக்ட் இதுதான், சரிங்களா? உங்களுக்கு நாளைக்கே நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து படிங்கன்னு நான் சொல்லலை. சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, மாதம் மாதம் வட்டி கட்டணும், வீட்டில் சாப்பாட்டுக்கு காசு அனுப்பணும், நீங்கள் சாப்பிட்ணும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அப்போ கனவையும் விட்டுற முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணுவீங்க, நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லிவிட்டு நான் வந்து வேலையை விட்டு வந்து படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்து படிப்பீங்க. ஒரு 6 மாதம் உங்களால் தாக்கு பிடிக்க முடியும். அப்போ திரும்ப நோட்டிஃபிகேஷன் வரலன்னா திரும்ப நீங்கள் போகணும். நீங்கள் போய் திரும்ப வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா உங்களால் வேலையும் விட்டு வந்து படிக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையிலலாம் யாரும் இருக்காதிங்க, படிங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக இருக்காது, சரிங்களா? அதனால் நீங்கள் வேலைக்கு போயிட்டே கூட படிக்கணும்னா படிங்க. நிறைய பேர் வேலையை விட்டு வந்து தீர்க்கமாக படிப்பீங்க, ஒரு வருஷம் தானே நான் பார்த்துக்கலாம், அந்த மாதிரி தீர்க்கமாக படிக்கிறவங்களும் படிங்க, சரிங்களா? ரூம் எடுத்து படிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை இன்ஸ்டியூட் போய் படிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை வீட்டிலே படிச்சுட்டு இருப்பீங்க. எப்படி படித்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நம்ம டெஸ்ட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடலாம். ஒவ்வொரு தேர்வுக்குமே மதிப்பெண் பட்டியல் கொடுக்குறோம். அதில் டாப் மார்க்கில் இருக்கிறவங்களுடைய பிக்சர்ஸை போட்டு நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுறோம். சரி, அது இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரலாறு பகுதி மட்டும் ஆடியோ வகுப்பு கிடையாது. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஆடியோ வகுப்பில் உங்களுக்கு வரலாறு, புவியியல், பாலிட்டி, எக்கனாமிக்ஸு இது எல்லாம். அடுத்ததாக சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாமே வந்து உங்களுக்கு ஆடியோ வகுப்பில் நம்ம நடத்தி கொடுக்குறோம், சரிங்களா? அடுத்ததாக கொஸ்டின் பேப்பரோட தரம். இதான் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் டெஸ்ட் பேட்சில் தான் ஜாயின் பண்ணுறீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பருமே மிக சிறப்பான முறையில் வடிவமைச்சு கொடுக்குறோம், சரிங்களா? அப்போ 10 ஆண்டுகளுக்கு மேல் இந்த TNUSRB இந்த ஃபீல்டில் வந்து அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு வினாத்தாள் வடிவமைப்பு இருக்கும். நம்மளுடைய வினாத்தாள் வடிவமைப்பை பற்றி நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை. கடந்த காலங்களில் நம்மளுடைய வெற்றியாளர்களே சொல்லியிருப்பாங்க. அப்போ நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணுன்றதுக்கு காரணம் என்ன? உங்கள் அண்ணன், தங்கச்சி, அக்கா யாராவது ஒருத்தவங்க நம்மளுடைய பேட்சிலேருந்து கிளியர் பண்ணிட்டு சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக இங்கே படிங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. அவங்க சொன்ன நம்பிக்கையை வந்து நாங்கள் கண்டிப்பாக காப்பாற்றுவோம். உங்களுக்கு நிச்சயமாக நல்லாவே இருக்கும். அடுத்தது நடப்பு நிகழ்வுகள், பொது அறிவுகள், இதெல்லாம் நம்ம கொடுக்குறத மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே போதும். சரி, ஓகே. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானோடைய சுருக்கத்தை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். எப்பயுமே நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னும் போது அந்த திட்டமிடுதல் ஐடியாலஜி வந்து பெஸ்ட்டாக இருந்தால் தான் அந்த திட்டத்தில் நம்ம வந்து சக்ஸஸ் ஆக முடியும். அப்போ பாடவாரியான தேர்வுகள் வந்து 20 தேர்வுகள் இருக்குது. திருப்புதல் தேர்வு 16 தேர்வுகள். அப்போ மொத்தம் இந்த 36 தேர்வுகளில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுறோம். அடுத்ததாக சிறப்பு தேர்வுகள் 14 இருக்குது. முழு மாதிரி தேர்வுகள் 10. ஆக மொத்தம் 60 தேர்வுகள், சரிங்களா? 60 தேர்வுகள் நம்ம பிளான் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 10 மாதம் அளவுக்கு நம்ம பிளான் பண்ணுறோம், சரிங்களா? உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சப்போஸ் வந்துச்சுன்னா, உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, சப்போஸ் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷெடியூல் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா?
மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 60 தேர்வுகள், 7300க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்குது. சரிங்களா? ஆடியோ கிளாஸ் கொடுக்குறோம், கம்யூனிகேஷன் புக் கொடுக்குறோம், 6த்துலேருந்து 12th வரைக்கும் மெட்டீரியல் கொடுக்குறோம். இது எல்லாத்துக்குமான ஃபீஸ் வந்து 675 ரூபா தான். ஒரு டைம் நீங்கள் ஃபீஸ் பண்ணிங்கன்னா அப் டு எக்ஸாமினேஷன் வரைக்குமே பேட்ச் வந்து நம்ம கொண்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஷெடியூலை ஃபஸ்ட்டு பாருங்கப்பா. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்குறோம். நம்ம காவல் சிங்கம் டெஸ்ட் சீரீஸுக்கான ஷெடியூல் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த திட்டம் நமக்கு போதுமானதா, இந்த திட்டத்தின்படி படித்தா நம்மளால் சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஷெடியூல்லையும் எவ்வளோ பாடத்திட்டம் கொடுத்துருக்காங்க, அதுக்கான டைம் பீரியட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் உங்களுக்கு 140 கேள்விகள் இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு எக்ஸாம்லேயுமே 140 கேள்விகள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு தேர்வுலேயும் உங்களுக்கு பொது அறிவில், சரிங்களா, சமூக அறிவியல் பகுதியும் இருக்கும், அறிவியல் பகுதியும் இருக்கும். அதை தவிர்த்து உளவியல் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு மொழித்திறன் தமிழ் இருக்கும், கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் இருக்கும், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி இருக்கும், மேக்ஸ் இருக்கும். சரிங்களா? எல்லா பகுதிகளையுமே நம்ம வந்து ஈக்குவலாக கொண்டு போகிறோம். அப்போ ஒவ்வொரு ஒரு 3 தேர்வுகள் 4 தேர்வுகளுக்கும் ஒரு ரிவிஷன் வச்சுருக்கிறோம். சரிங்களா? வாரம் ஒரு தேர்வு அப்படின்ற அடிப்படையில் உங்களுக்கு இந்த பாடத்திட்டங்கள்லாம் கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்ப புதுசாக படிக்கிற மாணவர்களுக்கு நிச்சயமாக இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ரெகுலராக ஃபாலோ பண்ண ஒரு 2-3 எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தொடர்ச்சி வந்து உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? எப்பயுமே ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தை இருந்தாலும் தொடங்குறது அப்படின்றது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து தொடங்கிடலாம். ஆனால் அதை தொடர்ச்சியாக நம்ம செய்யணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனப்பான்மை வேணும், நல்ல ஒரு தியாக மனப்பான்மை வேணும், மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த வகையில் தொடங்குவது எளிது, தொடர்வது கடினம். சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் பேட்சை, இதில் வந்து நீங்கள் ஈஸியாக ஜாயின் பண்ணிடலாம். ஆனால் கடைசி வரைக்கும் நீங்கள் ஒழுங்காக இதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் ஆக முடியும். நம்ம உங்களுக்கு கைட் பண்ணுவோம், உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்போம். ஆனால் உங்களுக்காக நம்ம படிக்க முடியாது இல்லையா? அதனால் நீங்கள் படித்தா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். எழுத்து தேர்வு தான் உங்களுடைய வெற்றிக்கு தடையாக இருக்கிறது இவ்வளவு காலமாக அப்படின்னா அதுக்கு 100% நாங்கள் வந்து அஷூரன்ஸ் கொடுக்குறோம். நீங்கள் ரிட்டன் எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கொடுக்குற பேட்டர்ன் படி தான் உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். சரிங்களா? சிறப்பு தேர்வுகள்லாம் பாருங்கள், 200 200 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடல் எக்ஸாம். இதெல்லாம் நம்ம இன்னும் டேட் உங்களுக்கு சொல்லலை, இதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் நம்ம வந்து டேட் சொல்லுவோம். சரிங்களா? அப்போ எக்ஸாம் எது வரைக்கும் உங்களுக்கு போகுது? 8வது மாதம் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் வந்து போகுது. அந்த மாதிரி தான் நம்ம ஷெடியூல் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிற அந்த 2 நம்பரில் ஷெடியூலில் லாஸ்ட் பேஜில் கொடுத்துருப்போம். இந்த 2 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் வந்து 675 ரூபா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டாவதாக கொடுத்துருக்குறோம்ல 90 92 800 807ன்ற நம்பரு, அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு லிங்க் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கலனா நீங்கள் ஃபோன் பண்ணலாம். சரிங்களா?
உங்களுக்கு எப்படி வந்து டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து டெலிகிராமில் தான் நடக்கும். தமிழ் வழியில் தான் உங்களுக்கு எல்லா தேர்வுகளும் இருக்கும். டெலிகிராம் சேனலில் என்றைக்கு டெஸ்ட்டோ அன்றைக்கி காலையிலே கொஸ்டின் பேப்பர் அப்டேட் பண்ணிருவாங்க. சரிங்களா? ஈவினிங் வந்து ஆன்சர் கீ கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த டிஸ்கஷன் குரூப்பில் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஒவ்வொரு தேர்வுலையும் இருக்கக்கூடிய உளவியல் பகுதி விளக்கமாக உங்களுக்கு வந்து PDF ஃபார்மெட்டில் கொடுத்துருவாங்க. ஏதாவது டவுட்னா நீங்கள் அதில் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது தான். அதை மீறி ஏதாவது சம் உங்களுக்கு சால்வ் பண்ணுறதுல கஷ்டமாக இருக்குதுன்னா நீங்கள் டிஸ்கஷன் குரூப்பில் கேட்டுக்கலாம். ஏதாவது ஜிஎஸ்ல ஏதாவது கொஷின் வந்து தப்பாக ஆன்சர் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் வந்து டிஸ்கஷன் குரூப்பில் கேட்டுக்கலாம். சரிங்களா? இந்த அட்டவணை வந்து நம்ம நிர்வாகம் எப்போனாலும் சேஞ்ச் பண்ணுறதுக்கான அனுமதி இருக்குது. இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து வரக்கூடிய பேட்சில் இதெல்லாம் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் சார், நான் வந்து சரியாக ஃபாலோ பண்ணல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. சரிங்களா? நீங்கள் வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் தான் கண்டினியூட்டியாக படிச்சுக்கணும். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மேலும் டெஸ்ட் பேட்ச் தொடர்பாக ஏதாவது சந்தேகம் இருக்குதுன்னா 9092 800 807 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். சரிங்களா? உங்களுடைய கனவை அடையிறதுக்கு எழுத்து தேர்வு தான் தடையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் கூட இணைந்து நீங்கள் பயணிங்க. நிச்சயமாக வந்து ரிட்டன் எக்ஸாமில் நல்ல ஒரு ஸ்கோரிங் வைக்க முடியும். சரிங்களா? நீங்கள் வேலைக்கு போயிட்டு படிங்க, எப்படி வேணாலும் படிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு பகுதியை நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரிங்களா? பார்ட் ஏ பார்ட் பி ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் இன்னொரு பகுதியில் வந்து நீங்கள் உங்களை நீங்கள் மேலும் வந்து மெருகேற்றிக் கொள்ளலாம். சரிங்களா? அப்போ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லைனா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சை நீங்கள் வந்து சஜஷன் பண்ணலாம். சரிங்களா? தேங்க்யூப்பா.